என்னடி என்ன சொன்ன அவளை? அவ இந்த வீட்டு வேலைக்காரியா? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் பொண்ணை பார்த்து இந்த வீட்டு வேலைக்காரின்னு சொல்லியிருப்ப. சித்தி நான் சொல்லவே இல்லை சித்தி, பவி பொய் சொல்றா சித்தி. நான் அப்படி சொல்லல, பவி தான் என்ன சொன்னாலே. நிறுத்து, என் பொண்ணு பொய் சொல்லுவாளா சொல்ல மாட்டாளான்னு எனக்கு தெரியாது. உடம்பு பூரா விஷம், இதுல பொய் வேற உனக்கு. என்ன பையனை கண்ட உடனே பையனுங்க மேல உனக்கு ஒரு மோகம் வந்துருச்சோ, அதனால அவன் முன்னாடி என் பொண்ணை எடுத்தெறிஞ்சு பேசுறியோ? ச்சே சித்தி, ஏன் சித்தி இப்படிலாம் பேசுறீங்க? நான் அப்படிலாம் கிடையாது சித்தி. ஐயோ பவி தான் சித்தி மாத்தி பேசுறாளே. நிறுத்து, உங்க அப்பா இருக்கிற திமிர்ல தானே இவ்வளோ ஓடுற. இன்னைக்கு உங்க அப்பா கிளம்பிடுவான், நாளைக்கெல்லாம் உனக்கு என்ன நடக்குதுன்றதை மட்டும் பார்த்துக்கிட்டே இரு. இவளை சும்மா விடாதீங்க மம்மி, இவளுக்கு இப்பெல்லாம் வர வர கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. டாடி கிளம்புன உடனே இவளை என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க மம்மி நீங்க. ம் எனக்கு தெரியும் பவி. பவி நீ உள்ள போ. ஏய் பவிக்கு நைட்டுக்கு இடியாப்பம் வேணுமா பாரு, போ போய் மாவு அரைச்சிட்டு வந்து இடியாப்பம் பண்றதுக்கான வேலைகளை பாரு போ. உங்க அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவான். கிளம்புனதுக்கப்புறம் நீ அவளுக்கு இடியாப்பம் செஞ்சு கொடு. அங்க கிச்சன்ல வச்சிருக்கேன் பாரு அரிசியை, கொண்டு போய் மாவு அரைச்சி எடுத்துட்டு வா போ. அப்பாடா, நான் எப்படியாவது குருவை பார்க்கணும்னு நினைச்சேன். நல்ல வேளை சித்தியே வெளியில போகிற மாதிரி வேலை வச்சுட்டாங்க. ம் நம்ம இதான் சாக்கு, போய் முதல்ல குருவை பார்த்து பேசணும், அவர்கிட்ட எதையாவது சொல்லி சமாளிக்கணும். என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? சொன்னது காதுல விழலையா? இல்ல இல்ல சித்தி, இதோ நான் உடனே போறேன் சித்தி, போய் எடுத்துட்டு போறேன் சித்தி. ம் போ போ போய் தர. எங்க அவரை ஆளை காணோம், இங்க தானே வெயிட் பண்றேன்னு சொன்னாரு. ம் இதோ இங்கே இருக்காங்க. ம் போவோம், எப்படியும் கோவமா தான் இருப்பாங்க, எதையாவது பேசி சமாளிப்போம். யமுனா ஏதோ வாயையே விட்டு வைக்காத, பாத்துக்க. இல்லைன்னா இவரு சும்மா இருக்க மாட்டாரு, நம்ம வீட்டுக்கே வந்தாலும் வந்துருவாரு. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா எடுத்து சொல்லு.
என்னடி பக்கத்துல வர ஐடியா இல்ல போல இருக்கே, அங்கேயே நின்று பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறியா என்ன?
ஐயோ ம் நம்ம பார்த்தது பார்த்துட்டாங்க போல இருக்கே. ம் இல்ல இல்ல இதோ வரேன்.
என்ன மேடம் தூரமா நின்று ரொம்ப பலமா யோசிச்சுட்டு இருக்கீங்க? இவன் கிட்ட போலாமா வேணாவா, போனா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பானே அப்படின்னு தூரமாவே நின்று பார்த்துட்டு போயிடலான்னு மைண்ட்ல ஓட்டிட்டு இருக்கேன் என்ன?
ஐயோ பயபுல கரெக்டா கண்டுபிடிக்குதே. ம் சீச்சி அப்படிலாம் இல்லைங்க குரு, நான் சும்மா தான் அங்கே நின்று உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் தப்பா எடுத்துக்கிறீங்க.
ம் நான் தப்பா எடுத்துக்கிறதா இருக்கட்டும். சரி, யார் அவ? அந்த பொண்ணு யாரு? எனக்கு கரெக்டா சொல்லு. பொய் மட்டும் நீ சொன்ன நான் சும்மா இருக்க மாட்டேன்டி.
ஐயோ கேட்டாங்களே, இப்ப நம்ம என்ன பண்றது? யமுனா எதையாவது சொல்லி சமாளி, ஆனா உண்மையை மட்டும் சொல்லிடாத, இவர் சும்மா இருக்க மாட்டாரு, பாத்துக்க.
என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாம இருக்க? யாருன்னு கேட்டேன் அவ.
என்ன என்ன குரு இப்படி மிரட்டுறீங்க? இப்படியெல்லாம் கேட்காதீங்க.
இப்ப மட்டும் நீ சொல்லல, நானே உன்னை அரைஞ்சு கேள்வி கேட்பேன். ஒழுங்கா சொல்லுடி, யாருன்னா?
சொல்றேன் சொல்றேன் குரு, அவ வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி தான். என் தங்கச்சி, அவ பேரு பவித்ரா.
அவ உனக்கு தங்கச்சியா? அவ உன்னை ஒரு அக்காவாவே மதிக்க மாட்றா, உன்னை வீட்டு வேலைக்காரின்னு சொல்றா. அந்த நாய நான் என் கையை கட்டி போட்டுட்டு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ அந்த வார்த்தைய சொன்னதுக்கு அவளை நான் எதனா பண்ணியிருக்கணும். சரி, உனக்கு எதனா பாதிப்பு வந்துருமேன்னு தான் அமைதியா வர மாதிரி ஆயிடுச்சு.
சே குரு, நீங்க தப்பா எடுத்துட்டு இருக்கீங்க. அவ என் தங்கச்சி தான். ஆஸ் யூஸ்வலா அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டைங்க வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான். நீங்க வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் அவளை வந்து அடிச்சிட்டேன். அவ நான் அடிச்சதுனால அவ என் மேல ரொம்ப பெரிய கோபத்துல இருந்தாளா, அந்த சமயம் தான் நீங்க வந்தீங்க. அப்பதான் உங்க முன்னாடி எதனா என்ன இன்சல்ட் பண்ணணுமேனு அவ என்னை இந்த மாதிரி பேசிட்டா. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் என்ன குரு, அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள சண்டை வர்றது சகஜம் தானே.
யமுனா, உனக்கு தான் பொய் சொல்ல வரலையேடி, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொய்யை ரெடி பண்ணி பேசுற? அவ உனக்கு தங்கச்சின்னு நல்லா தெரியுது, ஆனா அவ உன் மேல பாசமா இருக்கிற தங்கச்சி மாதிரி தெரியல. இது ஆஸ் யூஷுவலா வர அக்கா தங்கச்சி சண்டை மாதிரியும் தெரியல, இது வேற மாதிரி இருக்கு. இங்க பாருடி, நீ என்கிட்ட எதையோ மறைக்கிற, அது எனக்கு நல்லா தெளிவா தெரியுது. ஏன் அதை மறைக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி. உனக்கு எதனா பிரச்சனையா உங்க வீட்டுல? உனக்கு எந்த ப்ராப்ளமும் வந்தாலும் என்கிட்ட சொல்லுடி. உன் குரு நான் இருக்கேன், உன்னை கண்டிப்பா பத்திரமா சேஃபா பார்த்துப்பேன்டி. உனக்கு என்ன ப்ராப்ளம்னு என்கிட்ட சொல்லுடி.
குரு இங்க பாருங்க, எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதுவும் எங்க வீட்டுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? அவங்க எங்க அம்மா, அவ என் தங்கச்சி. எங்க அம்மா என் தங்கச்சினால எனக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க ஏதேதோ கற்பனை கட்டிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்க சும்மா இருங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன். அங்கேயும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன். உங்ககிட்ட வந்தாலும் சந்தோஷமா தான் இருப்பேன். ஆனா இப்போதைக்கு வர முடியாது, சரியா?
என்ன அறிவாளியா பேசுறதா நினைப்பா? சரி, அதெல்லாம் போகட்டும். இப்ப ஏதோ சொன்னீங்க, என்ன சொன்ன? அவ உன் தங்கச்சி, அவங்க யாரு உனக்கு அம்மாவா? அம்மாவை நீ அம்மான்னு கூப்பிடாம ஏண்டி சித்தின்னு கூப்பிட்ட?
அது அது வந்து குரு, என்னன்னா?
இங்க பாருடி, நீ ஏதோ உன் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்க, அது என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணுதுதான். ஆனா சொல்ல மாட்ற. ஏதோ ஒரு காரணத்தினால என்கிட்ட நீ அதை மறைக்கிற. சரி பரவாயில்ல விடு. உனக்கா எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்ப நீயே சொல்லு, சரியா? நான் கேட்டுக்கிறேன். ஆனா அது வரைக்கும்லாம் நான் கண்டிப்பா பொறுமையா இருப்பேன் நீ நினைக்காத. நீ சொல்ற வரைக்கும் எனக்கு பொறுமை கிடையாது. நானாவே என்ன நடக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருவேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எப்படி ஃபீல் பண்றேன்னு எனக்கு தெரியலடி. ஆனா நீ என் கூட இருக்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? என் பொண்டாட்டி என் கூட இருக்கா. என் பொண்டாட்டிக்கு யாராலையும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாது. பிரச்சனை மட்டும் இல்லை, யாரும் என் பொண்டாட்டியை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உனக்கு நான் கூட இருக்கிறதுனால சேஃபாக ஃபீல் பண்ணுறியான்னு தெரியலடி. ஆனால் நான் உன்னை பாதுகாப்பாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
குரு, என்ன மன்னிச்சிடுங்க குரு. என்னால் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லவும் முடியல. நான் சொல்லாததுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா நல்லா நல்லா இருக்கணுன்றதுனால தான். நான் இப்போ மட்டும் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னா நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து பேசி பெரிய பிரச்சனை ஆகிடும். அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தாங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தா அவங்களால தாங்கிக்க முடியாது. நான் இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பாவால் உயிரோடவே இருக்க முடியாது.
என்னம்மா ஏன் அமைதியாக இருக்க? ஏதாவது பேசு யமுனா. நீ எதனா பேசினாதான் எனக்கும் தெரியும். நீ பேசுடி ப்ளீஸ் டி. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி. என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையாடி?
குரு, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைக்கணும்னுலாம் கிடையாது குரு. சொல்கிறேன், நேரம் வரும்போது கண்டிப்பாக நானே சொல்லுவேன் குரு. ஆனால் இப்போது என்னால் எதையும் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். நீங்கள் என் மேலே காட்டுற அன்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு குரு. நீங்கள் என் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்குன்னு இந்த மாதிரி ஒருத்தவங்க வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த ஆசை எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ நிறைவேறிடுச்சு.
அப்புறம் என்னம்மா ஏம்மா என்கிட்ட சொல்ல இவ்வளோ தயங்குற? உனக்கு உங்க வீட்டில் என்னம்மா பிரச்சனை எனக்கு சொல்லுடி.
கண்டிப்பாக சொல்லுவேன் குரு. ஆனால் அது இப்போ இல்லை. எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக நேரம் வரும்போது உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? அது வரைக்கும் உங்கள் யமுனாக்கு யாராலும் எந்த விதத்துலையும் தொந்தரவு வராது. உங்கள் யமுனா கிட்டத்தட்ட கொஞ்சம் தைரியசாலி தான். அவள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிப்பா, சரியா? இவ்வளோ வருஷங்கள் நான் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தானேங்க இருந்தேன். இனிமேலும் ஃபேஸ் பண்ணிடுவேன். அதுக்காக உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக சொல்லுவேன் குரு, ஓகேவா?
இல்லடி, நீ ஏதோ பிரச்சனையில இருக்கிறன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுடி. என்னால் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. அந்த பொண்ணு உன்னை அப்படி பேசும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது? என் மனசு அப்படி உடஞ்சிருச்சுடி.
குரு, நான் சொல்கிறேன்ல, உங்கள் யமுனா சொன்னால் நீங்கள் கேட்பீங்கல்ல? யமுனாக்காக கொஞ்சம் நாள் அமைதியாக இருங்க, சரியா? யமுனாவே வந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லுவா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன் ப்ளீஸ் குரு.
அது இல்லடி.
நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க உங்களை.
ஏய் யமுனா.
ஏய் என்னடி என்னடி இப்படி பண்ணிட்ட?
ம் நான் சொன்னா கேட்கணும், இல்லைன்னா இந்த யமுனா இப்படிதான் அதிரடியா இறங்கிடுவா.
என்னடி என்ன ஏன் இப்படி பண்ண?
ம் ஆமா, நான் சொல்றது நீங்க கேட்கவே மாட்டீங்க. அதான் என்ன பண்றது, உங்க வாய் அடைக்கணும்ல, அதான் இப்படி பண்ண. ஏன் தப்பா என்ன?
<laughs> நீ பண்ணதெல்லாம் தப்பு இல்ல, நான் பண்ண வேண்டியதுதான் நீ பண்ணிருக்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆயிரம் கஷ்டத்தையும் வச்சுக்கிட்டு வெளியில என்கிட்ட நடிக்கணும்னு இப்படி பண்ண பாரு, அதுதான் தப்பு. உண்மையா கொடுக்கணும்னு நினைச்சு கொடுடி, சரியா? இப்ப கொடுத்ததும் சந்தோஷம்தான், ஆனா இனிமே கொடுக்கும்போது உண்மையா கொடு. இவன் பேச்சை மாத்தணுமேங்கிறதுக்காக கொடுக்காத, சரியா?
குரு அது இல்ல.
எனக்கு புரியுதுமா, நான் இப்ப இதை பத்தி பேசக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அதானே? சரிடி, நான் பேசல. நீ ஏன் எப்ப சொல்லணும்னு நினைக்கிறியோ அப்ப சொல்லு, சரியா? சரி கிளம்பலாமா? லவ் you D.
ம் கிளம்பலாங்க. சாரி.
ஏய் எதுக்குடி இப்ப சாரி சொல்ற? நீ எதுக்கு எனக்கு சாரி சொல்ற?
இல்லை குரு, நீங்கள் பேசுகிறத ஸ்டாப் பண்ணணும், அந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் டைவர்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்கள் இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்க. நீங்கள் அப்படி பண்ணாமல் நான் என்ன பண்ணணும்னு நினச்சேங்கிறதையும் சொல்லி எனக்கு புரிய வச்சிங்க பார்த்தியா, அதுக்காக தான் சாரி குரு, என்னை மன்னிச்சிடுங்க.
<laughs> ஏய் அதுக்காக நீ கொடுத்தது தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், அதுவும் எனக்கு வேணும் தான். ஆனா இப்படி ஒரு ரீசனை வச்சு கொடுத்துட்டியேடி, என்னால என்ஜாய் பண்ண முடியலல்ல, அதை தான் சொல்றேன். அதுக்காக நீ என்ன நல்லவன்லாம் நினைக்க கூடாது, சரியா? நாங்களும்
ம் குரு நீங்கள் ரொம்ப கேடிதான். சரி குரு, நான் டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். சித்தி தேடுவாங்க, நான் கிளம்புறேன்.
ம் சரி பார்த்துக்கோடி, யாரும் உன்னை எதுவும் சொல்லாம பார்த்துக்கோடி, என்னால தாங்க முடியாது, சரியா? ம் உங்க சித்தி எதுனா பேசுனாங்கன்னா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணுடி. நான் என்னால என்ன முடியுமோ, நீ நினைக்கிற மாதிரி பெரிய பிரச்சனையா இல்லாம என்னால எப்படி சால்வ் பண்ண முடியுமோ அப்படி பண்றேன்டி. ப்ளீஸ் டி, என்னால நீ வேற ஒருத்தவங்க கிட்ட கஷ்டப்படுறத தாங்க முடியாதுடி, புரியுதா?
புரியுது குரு, I love you குரு. நான் கண்டிப்பாக உங்ககிட்ட விஷயத்த சொல்லுவேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன், சரிங்களா? சரி, அப்பா இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க, நான் சீக்கிரம் போகணும், கிளம்புறேன்.
ம் சரிம்மா, போயிட்டு வா, நம்ம நாளைக்கு பார்க்கலாம், ஓகேவா?
ஐயோ அஜய், ஐயோ இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே எனக்கு. அஜய் வேற என்ன பார்த்துட்டே இருக்காங்களே, வந்து வந்து பேசிட போறாங்க. கடவுளே, அவர் வந்து பேசிடக்கூடாது.
என்ன எதுக்கு திரு திரு முழிச்சிட்டு இருக்க? சாமி கும்பிட்டுட்டல, போலாம்ல. என்ன வெண்ணிலா, அதுவும் இவன் கூட? ஒன்றும் புரியலையே, என்னவா இருக்கும்? சரி போய் தான் பார்ப்போம்.
ஐயோ அஜய் வேற கிட்ட வராங்களே, கடவுளே கடவுளே, நம்ம கிட்ட பேசிடக்கூடாது. ஐயோ, அஜய் மட்டும் நம்ம கிட்ட பேசணும், இவன் என்ன அவ்வளோதான் பொழந்து கட்டிடுவானே.
என்ன போலாமா?
ம், போலாம் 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 அண்ணா, வா போலாம்.
பா என்ன அதிசயம், வாய் திறந்து என்ன அண்ணான்னு கூப்பிட்டுட்ட.
ம், வேற என்ன பண்ண, என் தலையெழுத்து. இப்போ உன்னை இப்படி கூப்பிட்டு தான் ஆகணுமே, அதான் கூப்பிட்டு தொலைஞ்சிட்டேன். சரி வா நம்ம போலாம்.
ஓ இவன் உன் அண்ணனா? அதான் மேடம் ரொம்ப நடுங்குறாங்க. ம், இதோ பாரு வந்துட்டேன் வெண்ணி. ம், வந்துட்டேன் நீ சொல்லும்.
ஐயோ வந்துட்டாரே. டேய் அண்ணா சீக்கிரம் வா ஏண்டா, போலாம், சீக்கிரம் வா, சீக்கிரமா போலாம்.
ம்.
ஐயோ இவன் வேற இப்ப என்கிட்ட பேச வரானே, போச்சு இன்னைக்கு எனக்கு பாடம் கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்திடு.
ஆ, அசோக் யாரு? டேய் நீ அஜய் தானே? பரவாயில்ல மச்சான், என்ன ஞாபகம் வச்சிருக்கியே, மறந்துட்டு இருப்பேன்ல நினைச்சேன். டேய் எப்படிடா உன்னை மறக்க முடியும், கொஞ்சமான சண்டையாடா நம்ம போட்டிருக்கோம் மறக்கிறதுக்கு. ம் சரி நீ எங்க இங்க? நான் உன்னை இங்க பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. ம் நானும் தான் உன்னை இங்க பாப்பேன்னு நினைச்சே பார்க்கலையே. ஆமா நீ எங்க மச்சான்? இங்கதான் உங்க வீடா என்ன? ம் ஆமாண்டா மச்சான், இங்கதான் என் வீடு. வாடா வீட்டுக்கு போலாம். ஆ, அப்புறம் இவ என் சிஸ்டரா? ஓ உங்க சிஸ்டரா? ம் hi, nice to meet you.